Welcome to Trouble-Free Online Service. Trouble-Free Online Service உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, யாருமே எதிர்பார்க்காத அந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா இப்போ சடனாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது அசிஸ்டன்ட் ரெக்ரூட்மெண்ட், அதாவது உதவியாளர் காலி பணியிடங்களுக்கான மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி அண்டு பிரைமரி லெவலில் இருக்க primary cooperatives, district wholesale stores இதுக்கெல்லாம் வந்து கால்ஃபர் பண்ண போகிறாங்க. ஸோ அதுக்கான டேட்ஸ் வந்து அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. Getting resolutions minutes from societies regarding vacancy. அவங்க வேகன்சி லிஸ்ட் பார்த்தீங்கன்னா 1/8/2025 அன்றைக்கி எல்லாமே இதாயிரும். DRB district recruitment bureau committee meeting 4/8/2025 அன்றைக்கி நடக்கும். தென் இதுக்கான நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன்ஸ் 6/8/2025 ஆகஸ்ட் 6 அன்றைக்கும், ரெண்டு news papers district news பேப்பரில் ஷார்ட் நோட்டிஃபிகேஷன்ஸ் 6/8/2025 அன்றைக்கி வெளியிடுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் டேட் இதை அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி 29/8/2025 வரைக்கும் விண்ணப்பிச்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான எக்ஸாம் சென்டர்ஸ் ஃபைனலைசேஷன் 3/9/2025 கொடுத்துருக்காங்க. ஹால் டிக்கெட் 5/9/2025 அன்றைக்கி டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதுக்கான examination 12/10/2025. Written test result publication பார்த்தீங்கன்னா 27/10/2025 கொடுத்துருக்காங்க. இதுக்கான ஹால் டிக்கெட் 31/10/2025 அன்றைக்கி டவுன்லோட் பண்ணிக்கலாம். இன்டர்வியூ 12/11/2025, 14/11/2025 இந்த மூணு டேட்டில் வந்து இன்டர்வியூன்றது நடக்கும். ரிசல்ட் அண்ட் பப்ளிகேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா 15/11/2025 அன்றைக்கி இது ரிசல்ட் செலெக்ஷன் லிஸ்ட் எல்லாமே வந்து வெளியிட்டுருவாங்க. ஸோ இதுக்கான அறிவிப்பு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் வந்து இப்போ தான் ஜஸ்ட் நோ வந்து வெளியிட்டிருந்தாங்க, இன்றைக்கி சைன் ஆகி. ஸோ அதை பற்றி இன்னும் டீட்டெயிலாக பார்த்துருவோம். அதாவது கூட்டுறவுத்துறை, அதாவது ரிஜிஸ்டர் ஆஃப் கோஆபரேட்டிவ் சொசைட்டிஸ் யாருன்னா கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் நந்தகுமார் சார் தான் வந்து வெளியிட்டிருப்பார். அனைத்து கூடுதல் பதிவாளர் அண்ட் மண்டல இணை பதிவாளர்கள் ஜாயிண்ட் ரிஜிஸ்டர் அனைத்து மண்டலங்களுக்கும் வந்து அனுப்பியிருப்பார். எனி டேட் 30/7/2025 படி பொருள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மாவட்ட ஆள் சேர்ப்பு நிலையம், கூட்டுறவு வங்கிகள் மற்றும் அனைத்து வகையான மத்திய மற்றும் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்கள் மற்றும் மாணவர் கூட்டுறவு பண்டகசாலைகள் தவிர நேரடி நியமனம் மூலம் நிரப்பப்பட வேண்டியுள்ள உதவியாளர், அதாவது அசிஸ்டன்ட் போஸ்ட், அசிஸ்டன்ட் பணியிடங்களுக்கான பணியாளர்களை மாவட்ட ஆள் சேர்ப்பு நிலையம் மூலம், அதாவது டிஸ்ட்ரிக்ட் ரெக்ரூட்மெண்ட் பியூரோ மூலயமா எடுப்பது தொடர்பாக மாநில ஆள் சேர்ப்பு நிலையம் வகுத்துள்ள திருத்தப்பட்ட வழிகாட்டு முறைகள். டிஆர்பியில் எடுக்க வேண்டிய இந்த வேக்கன்சிஸ்க்கு எஸ்ஆர்பியோட வழிகாட்டு நெறிமுறைகள் வந்து வெளியிட்டிருக்காங்க. நம்ம வந்து ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்போம், எஸ்ஆர்பி வந்து வெளியேறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு. சடனாக லாஸ்ட் டைம் வந்து எப்படி எதிர்பார்க்கலையோ அதே மாதிரி டிஆர்பிக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஆனால் எஸ்ஆர்பி மூலயமா சில திருத்தப்பட்ட வழிகாட்டு நெறிமுறைகள் வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்னா, அரசாணை எண் 108 கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை நாள் 23/9/2022 அதை பின்பற்றியும் உதவியாளர் தெரிவு பணிகள் 2025 வெவ்வேறு கட்ட நடவடிக்கைகளுக்கான கால வரையறை டார்கெட் டேட் ஆஃப் கம்ப்ளீஷன்ஸ் அதையும் வந்து வெளியிட்டிருக்காங்க. 2025ஆம் ஆண்டில் மாவட்ட ஆள் சேர்ப்பு நிலையத்தின் மூலம் கூட்டுறவு வங்கிகள் மற்றும் அனைத்து வகையான மத்திய மற்றும் தொடக்க கூட்டுறவு சங்கங்கள் நேரடி நியமனம் மூலம் நிரப்பப்பட வேண்டிய உதவியாளர் பணியிடங்களுக்கு பணியாளர்களை மாவட்ட ஆள் சேர்ப்பு நிலையம் மூலம் தெரிவு செய்வது தொடர்பாக கீழ்கண்ட அறிவுரைகள் வழங்கப்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பொதுப்பணி நிலைத்திறனில் வழங்க வேண்டிய பதவி உயர்வுகளை வழங்கிய பின்னரே காலி பணியிடங்கள் நிரப்ப வேண்டும் சொல்லியிருக்காங்க. அதாவது அதுக்கான ப்ரொமோஷன்ஸ் எல்லாத்தையும் வந்து போட்ட வாட்டி தான் அதுக்குரிய காலி பணியில் நிரப்ப வேண்டும் என்றும், இதனைத் தொடர்ந்து கீழ்நிலை பணியிடங்களை நிரப்ப வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அதுக்கு கீழே இருக்க பணியிடங்களும் இதன் பின்னரே உதவியாளர் பணி காலி பணியிடம் கணக்கிட்டு அறிவிக்க வேண்டும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. கூட்டுறவு வங்கிகள் மற்றும் அனைத்து வகையான கூட்டுறவு சங்கங்களில் உதவியாளர் பணியிடங்களுக்கு பணியாளர்களை தெரிவு செய்வது தொடர்பாக வழிகாட்டு நெறிமுறைகள் இணைப்பில் கண்டுள்ளபடி தொடர்புபடுத்தப்படுகிறது. அதாவது மேற்படி வழிகாட்டு நெறிமுறைகள் மற்றும் பார்வை 2இல் உள்ள உதவியாளர் தெரிவு பணிகள் 2025 வெவ்வேறு கட்ட நடவடிக்கைகளுக்கான கால வரையறை, அதாவது டார்கெட் டேட் ஆஃப் கம்ப்ளீஷன்ஸ் ஆகியவற்றை வலுவாது பின்பற்றி அதற்குரிய விதிமுறைகளை பின்பற்றி நிறைவு செய்ய கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஸோ ஸ்டார்டிங்கில் கொடுத்த அந்த டார்கெட் ஆஃப் கம்ப்ளீஷன்ஸ் இந்த டேட்குள்ளே வந்து நம்ம நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணிடணும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ லாஸ்ட் டைம் பார்த்திங்கன்னா இதே மாதிரி தான் நோட்டிஃபிகேஷன்ன்றது வெளியாச்சு. அக்டோபர் மந்த்து ரிலீஸ் ஆகி நவம்பர்லன்றது எக்ஸாம்ன்றது இருந்தது. அதே மாதிரி சடனாக இந்த டைமும் அதே மாதிரி வந்து நோட்டிஃபிகேஷன்ஸ்ன்றது வெளியிட்டாங்க. ஸோ சம்டைம்ஸ் அதோடைய டிஸ்ட்ரிக், ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் நோட்டிஃபிகேஷன் டேட்டுன்றது வேரியாச்சு. லாஸ்ட் டைம் எக்ஸாம்பிளுக்கு வந்து இப்போ அவங்க கொடுத்த டேட்.